ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாராலையுமே மறக்க முடியாத ஒரு வருஷமாக எல்லாருக்குமே அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டம், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வந்து தலைகீழாக திருப்பி போட்ட வருஷமாகவும் இது இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த வருஷத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் வந்து நடக்குது. அதில் இருந்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க, அது போய் விழுந்த இடத்துல இருந்த பில்டிங்கில் இருந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்றதே தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்றது ஒரு வலியை நம்மளுக்கு ஏற்படுத்துது. வீடியோவாக பார்க்குற நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அதில் போயிருந்தவங்க எவ்வளோ துடி துடிச்சு இறந்துருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வலியாக தான் இருக்குது. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, அதில் ஒரு ஃபேமிலியோட அப்பா அம்மா மூணு குழந்தைங்களோட ஒரு பெரிய கனவோடு போகிறவங்க அதில் குடும்பமாக வந்து அப்படியே இறந்து போயிடுறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ வாழ்க்கையில் எப்போ எதை இழப்போமோன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இருக்கிற வரைக்குமே ஹாப்பியாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு நல்லா ஜாலியாக பழகிக்கிட்டு போட்டி பொறாமை அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வாழ வந்து பழகிக்கணும்.